திருச்சி வளர்ந்துள்ள நகரம், ஏராளமான போக்குவரத்து நெரிசல் இருக்கிறது. மதுரை, கோவை மற்ற ஊர்கள் இருப்பது போல திருச்சிக்கு மெட்ரோ ரயில் அவசியம். மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா பேட்டி. மதுரையிலிருந்து பெங்களூருக்கு வந்தே பாரத் ரயில் திருச்சி ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. சென்னை எழும்பூர் மதுரை, மதுரை பெங்களூர் இடையே செல்லக்கூடிய 2 ரயில்களை இன்று பிரதமர் மோடி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த நிலையில் மதுரையிலிருந்து பெங்களூர் வரை செல்லும் வந்தே பாரத் ரயில் மதுரையில் 12:30 மணிக்கு புறப்பட்டு திண்டுக்கல் வழியாக திருச்சிக்கு 2:45 மணிக்கு வந்தடைந்தது. திருச்சி ரயில் நிலையங்களில் திருச்சி மாநிலங்களவை உறுப்பினர் சிவா, திருச்சி மாநகராட்சி மேயர் அன்பழகன், தென்னக ரயில்வே மண்டல மேலாளர் அன்பழகன் மற்றும் தமிழக பாஜக மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் ஆகியோர் கொடியசைத்து துவங்கி வைத்தனர். பின்னர் கரூர், நாமக்கல், சேலம், கிருஷ்ணராஜபுரம் வழியாக பெங்களூருக்கு 9:30 மணிக்கு சென்றடைகிறது. மதுரையிலிருந்து வந்த வந்தே பாரத் ரயிலுக்கு திருச்சி ஜங்ஷன் ரயில் நிலையத்தில் 100க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் உற்சாகமான வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து 157 மாணவ மாணவிகள் வந்தே பாரத் ரயிலில் கரூர் வரை அழைத்து செல்லப்படுகின்றனர். இந்த நிகழ்வில் திருச்சி பாரதிய ஜனதா கட்சியின் மாநகர் மாவட்ட தலைவர் ராஜசேகரன் மற்றும் கட்சியினர் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி என் சிவா, பெங்களூருக்கு திருச்சியிலிருந்து பகல் நேரத்தில் ரயில் இயக்கப்பட வேண்டும் என ரயில்வே அமைச்சரிடம் கோரிக்கை வைத்திருக்கிறோம். சாதாரண ரயிலுக்கு பதிலாக தற்போது வந்தே பாரத் கொடுத்திருப்பது மகிழ்ச்சி தரக்கூடியதுதான். விரைந்து செல்லக்கூடிய ரயிலாக இருக்கும். சென்னையிலிருந்து நாகர்கோவிலுக்கு ஏற்கனவே ஒன்று இருந்தது, மற்றொரு வந்தே பாரத் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம்தான் பயணிக்க வேண்டும் என்ற பயணிகளுக்கு இது உதவியாக இருக்கும். பேருந்தில் கட்டணம் அதிகம், சிரமங்கள் உண்டு. இந்த ரயில்கள் திருச்சி மக்களுக்கும் வழிநெடுக இருக்கும் பயணிகளுக்கு பேருதவியாக இருக்கும். மெட்ரோ ரயில் திருச்சிக்கு தேவையில்லை என கார்த்தி சிதம்பரம் தெரிவித்துள்ளார் என்ற கேள்விக்கு, இது தேவை, இது தேவையில்லை என்பதை அரசாங்கம்தான் முடிவு செய்யும். எது தேவை என்பதை மக்கள்தான் முடிவு செய்வார்கள். திருச்சி என்பது ஒரு வளர்ந்துள்ள நகரம், வளர்ந்து கொண்டிருக்கும் நகரம். ஏராளமான போக்குவரத்து நெரிசல்கள் இருக்கிறது. மதுரை, கோவை மற்ற ஊர்கள் இருப்பது போல திருச்சிக்கு மெட்ரோ ரயில் அவசியம். தேவை என்பது காலத்தின் கட்டாயம். எதுவோ அதை மக்கள் கோரிக்கையாக கருத்தில் கொண்டு மாநில அரசு அதை முயற்சி எடுத்து வருகிறது. மத்திய அரசு அதற்கான பங்கை செய்வார்கள். மத்திய அரசு ரயில் திட்டங்களை அறிவிக்கிறார்கள், ஆனால் நிதி ஒதுக்க மறுக்கிறார்கள் என கேள்விக்கு இந்த இடத்தில் பதில் சொல்ல முடியாது. அரசியல் தொடர்பான கேள்விக்கு வெளியில் தெரிவிக்கிறேன் என்றார்.
ஒரு ரயில் கொடுக்கணுங்கிறது வந்து ஒரு நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்துச்சு. உங்களுடைய பிரதான கோரிக்கையாகவும் இருந்துச்சு. இன்னைக்கு ட்ரெயின் வந்திருக்கு. இது இல்லாமல் இன்னும் கூடுதலாக ஒரு ரயில் விட்டுருக்காங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
நீங்கள் சொன்ன மாதிரி திருச்சியிலிருந்து பெங்களூருக்கு பகல் நேரத்தில் ஒரு இன்டர்சிட்டி வேண்டும் என்று பல ஆண்டுகளாக குரல் கொடுத்து கொண்டிருந்தோம்.
பல ரயில்வே துறை அமைச்சர்களை கூட நான் அப்போதெல்லாம் பார்த்து பேசியிருந்தேன். இப்பொழுது நாம் பகல் நேர ரயில் என்கிற போது சாதாரணமான ரயிலுக்கு பதிலாக வந்தே பாரத் கொடுத்திருக்கிறார்கள். அது கொஞ்சம் நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடியது. காரணம், விரைந்து செல்லக்கூடிய ஒரு ரயிலாக அது இருக்கும். இப்பொழுது மதுரையிலிருந்து பெங்களூர் வரையும், பெங்களூர்லேருந்து திரும்பி மதுரை, அது மாதிரி சென்னையிலிருந்து நாகர்கோவில் வரை இந்த ஏற்கனவே இருந்த இன்னொரு வந்தே பாரத்தோடு இன்னொன்று நமக்கு கிடைத்திருப்பது இன்றைக்கு இருக்கிற ரயில்வே பயன்படுத்தி அதன் மூலமாகத்தான் தங்களுடைய பயணம் எளிதாகும் என்று நினைக்கக்கூடிய பயணிகளுக்கு பேர் உதவியாக இருக்கும்.
கீழே அமைக்க முடியல. கீழே வச்சு அமைக்க வேணும்.
காரணம், பேருந்து என்கிற போது கட்டணம் அதிகம், அதற்கு அப்பாற்பட்டு பல சிரமங்கள் இருக்கின்றன. அவர்களுக்கு இயற்கை கழிப்பிட பிரச்சனையெல்லாம் உண்டு. ஆனால் ரயில் என்கிற போது மக்கள் எப்பொழுதுமே அதை தேர்ந்தெடுப்பதற்கு காரணம், அதனால்தான் ரயில்வே துறையை பீப்புள் ஃப்ரெண்ட்லி என்று சொல்வார்கள். அந்த வகையில் இன்றைக்கு இரண்டு ரயில்கள், ஒன்று சென்னையை நோக்கி இன்னொன்று பெங்களூர் நோக்கி சென்று இருப்பது வரவேற்கத்தக்கது. நான் அண்மையில் நம்முடைய ரயில்வே துறை அமைச்சரை சந்தித்த போது கூட இந்த ரயில் ஏற்கனவே திறக்கப்படுவதாக இருந்து பின்னர் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. விரைவில் அதை மீண்டும் தொடங்குங்கள் என்ற கோரிக்கையை நான் வைத்திருந்தேன். இன்றைக்கு அது பிரதமர் மூலமாக தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு ரயில்களும் திருச்சி வாழ் மக்களுக்கு, அதே போல் இந்த வழிநெடுகிலும் இருக்கக்கூடிய மதுரையோ நாமக்கல்லோ கரூர் போன்றவைகளோ இருப்பதற்கு பெரும் பயன் தரக்கூடிய ஒன்று.
ஆனா திருச்சி போன்ற நகரங்களுக்கு மெட்ரோ ரயில் தேவையில்லை அப்படின்னு சொல்லி கார்த்தி சிதம்பரம் சொல்லியிருக்காங்கன்னா அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
அதாவது எது தேவை என்பதை அரசாங்கம் முடிவு செய்யும், மக்கள் தேவை எது என்பதை மக்கள் தான் சொல்வார்கள். திருச்சி ஒரு வளர்ந்த நகரம், வளர்ந்து கொண்டிருக்கின்ற நகரம், ஏராளமான போக்குவரத்து நெரிசல் எல்லா ஊர்களிலும் இருக்கிறது. ஆக மதுரையோ கோவையோ மற்ற ஊர்களில் இருப்பதைப் போல திருச்சிக்கு மெட்ரோ ரயில் அவசியம் தேவை என்பது காலத்தின் கட்டாயம். எனவே அது மக்கள் கோரிக்கையை கருத்தில் கொண்டு மாநில அரசும் அதற்கான முன்னெடுப்புகளை எடுத்து வருகிறது. ஒன்றிய அரசும் அதற்கான தங்களுடைய பங்களிப்பை நிச்சயமாக செய்வார்கள்.
ஆனா ரயில்லாம் கொடுக்குறாங்கன்னு கேட்டா மத்திய அரசு ஒண்ணு கொடுத்துட்றாங்க, ஆனா நிதி மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு விமர்சனம் இருக்கு. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
அது நிறைய கருத்து சொல்லலாம், நீங்கள் கீழே வந்தால் சொல்வேன். அதிகாரிகள் இங்கே இருக்கிறார்கள். ஆக அது மாதிரி கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லலாம். அது அவர்களுக்கு கொஞ்சம் இடையூறாக இருக்கும். நீங்கள் அரசியல் தொடர்பான கேள்விகள் என்றால் வெளியே வாருங்கள், நான் எதை கேட்டாலும் சொல்வதற்கு தயாராக.
ஆனா மேல ஏதாவது ரயிலுக்கு ஏதாவது கோரிக்கை இருக்கானே? திருச்சிக்கு இன்னும் ஏதாவது தேவைங்கிறது?
நீங்கள் தான் சொல்ல வேண்டும். நாங்கள் சொன்னதையெல்லாம் இப்பொழுது எடுத்து வைத்திருக்கிறோம். குறிப்பாக இந்த பெங்களூர் பகல் நேர ரயில் என்பது நீண்ட நாள் கோரிக்கை. அது இன்றைக்கு நிறைவேற்பது பெரும் மகிழ்ச்சியை தருகின்றது. அந்த வகையிலே நீங்கள் அதை கொண்டாடுங்கள். அடுத்து தேவை இருந்தால் சொல்லுங்கள், நிச்சயமாக அதற்கான முன்னெடுப்புகளை நாங்கள் செய்வோம். அந்த நம்பிக்கையை தருகிறோம்.
நன்றி.